ஜியோ போக்குவரத்து தொழிலாளர்கள் அப்புறம் எப்போவுமே வேளாண்குடி மக்களின் போராட்டம் இப்போ அண்மை காலமாக வந்து கொரோனா நேரத்தில் இவங்க எடுத்து அவசர அவசரமாக பணிக்கு எடுத்த பிள்ளைகள் தான் நம்ம செவிலியர்கள் அப்போ வந்து கொரோனா நேரத்தில் இந்த செவிலியர்கள் எல்லா கண்களுக்கும் மருத்துவர்களாக கடவுள்கள் போலவும் இந்த செவிலியர்கள் எல்லாம் ஒரு தேவதை போலவும் தெரிஞ்சாங்க இப்போ தேவையில்லாமல் தெரியுறாங்க இப்போ பணி நிரந்தர இப்போ அவங்க அந்த கோரிக்கையை வச்சு போராடுறாங்க அந்த போராட்டம் அப்படியே இருக்கு துப்புரவு பொறியாளர்கள் அந்த பணியாளர்கள் எங்களை தனியார் வயப்படுத்தாதீங்க பணி நிரந்தரஞ்சிங்கிற கோரிக்கையை வச்சு அவங்க வீதியில் நின்று போராடுறாங்க அதுக்கப்புறம் ஆசிரியர்கள் சம வேலை சம ஊதியம் நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்காக காத்திருக்கிற பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் அப்ப இதுல நாடே ஒரு போராட்ட கலமா இருக்கும்போது நல்லாட்சி என்பது வெறும் சொல்லாட்சி ஆயிருக்கு வெறும் வார்த்தையை வெற்று வார்த்தையாயிருப்போது மடிக்கணினி கொடுக்கறோம் விடுபட்ட முப்பத்தாறு லட்சம் பேருக்கு மறுபடி மகளிருக்கு ஊக்கத்தொகை உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் இந்த மாதிரி வேலைகளை செஞ்சு மக்களை ஏமாற்றி வாக்கை பறிக்கிறதுல தான் இவங்க இருக்கிறாங்க உங்களுக்கு அறிவை வளர்க்கும் ஆசிரிய பெருமக்கள் அறிவு கருவறையின் தாயாக இருக்கிற ஆசிரிய பெருமக்கள் வீதியில வந்துட்டா அந்த நாடு எதை நோக்கி நகருது அப்படின்னு நீங்க பாக்கு இதே மாதிரி டாஸ்மார்க் பணியாளர்கள் வந்து வீதியில வந்து போறான்னா இப்படி கண்டுக்காம புறந்தள்ளுமாங்கிறது மட்டும் பாருங்க இந்த அரசு அவர்கள் கோரிக்கை கோரிக்கையை உடனே ஏற்குமா இல்லையா அப்ப எப்படி எதை நோக்கி நகருது ஆட்சி முறை எதை நோக்கி நகருது பாரு குடிச்சிட்டு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குது படிக்க போற பிள்ளை நீ கட்டினா பள்ளிக்கூடம் சரியில்லாம தான் விழுந்து செத்து இருக்கான் அவனுக்கு என்ன கொடுத்த நீ நாட்டின் பாதுகாப்புக்கு எல்லையில் நின்று போராடி செத்து வரான்ல அந்த ராணுவ வீரன் குடும்பத்துக்கு நீ என்ன கொடுக்குற நீ அப்ப எதை நோக்கி இந்த ஆட்சி முறை நகருதுன்னு பாருங்க ரொம்ப ரொம்ப கொடுமையான ஆட்சி இது இந்த கட்சிகள் தொடர்ச்சியா செய்து கொண்டு வருது மாறி மாறி இவங்க ஆட்சியில் இருக்கும்போது அவங்க ஏத்து பேசுறதும் பாருங்க இதே இதே போராட்ட ஆசிரியர்கள் சமவேளை சம வந்து திமுக ஆட்சியில மட்டும் எழல இந்த கோரிக்கை அவங்க ஆட்சியில எழுந்துச்சு நிறைவேற்று எதிர்கட்சியா வந்த போது நிறைவேற்றலையே அப்ப தேர்தல் அரசியலை நோக்கியே இவங்க வைக்கிறதுனால மக்கள் அரசியலை பற்றி கவலைப்படுவதில்லை வாக்கு அரசியலே இவங்களுக்கு வாழ்க்கையை பற்றி மக்களின் வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிறதுல யாரு வீதியில் நிக்கிறவன்ல யாரு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்குற மதிப்புமிக்க ஆசிரியர் பெருமக்கள் செவிலியர்கள் என்ன நோய் இருந்தாலும் தொட்டு அவங்களுக்கு சேவை சேவை செய்து உயிர் காக்கிற ஒரு சேவை பெண் சேவை செய்கிற சேவை பெண்கள் வீதியில் நிக்கிறாங்க அப்ப எதை நோக்கி நாடு நகர்ந்து போக்குவரத்து தொழிலாளி வீதிக்கு வந்துட்டான் மருத்துவர் வீதிக்கு வந்துட்டான் மீனவே வீதியில் கத்துறான் மாணவன் கத்துறான் இங்க ஆசிரியர் பெருமக்கள் வந்துட்டாங்க வேளாண்குடி குடி மக்கள் எங்க விளைய விளைநிலை நீங்க நாங்க விளை வச்ச நிலை கொள்முதல் செய்து ஒரு நல்ல பாதுகாப்பு கிடங்களை சேமிப்பு கிடங்களை வைங்கன்னு சொல்லி நான் விளைய வச்ச நெல்ல வெம்பாடு விட்டு விளை வச்சு கொண்டாரேன் வீதியில போட்டு முளைக்கி வைக்கிறியே இப்ப நீ எதை நோக்கி நகத்துற ஆட்சியே ஒரு டாஸ்மாக் சிறகு அப்படி வீதியில போடுவிய சொல்ல சாராயத்தை பாதுகாக்கிற நீ சாப்பிடுற உயிர் தேவையா இருக்கிற உணவு பண்டத்தை வீதியில போடுறீ அப்ப ஒரே வழிதானே இருக்கு இவங்கள தூக்கி வீதியில போடுறத தவிர வேற என்ன இருக்கு மக்களுக்கு என்ன வழி இருக்கு கேட்டா நாங்க அருமையான ஆட்சியை குடுத்துக்கிட்டு இருக்கோம் உறையில்லாத ஆட்சியை குடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படி ஒரு அது அதான் எப்படி பார்த்தாலும் விழிப்புணர்வை விடுதலையின் முதல் படிங்கிறார் எங்க தலைவர் விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்குங்கிறார் ஐயா இறை அதுக்கு பல சான்றுகள் மாதிரி என் சமூகம் விழிப்புணர்வற்று போனதுக்கு காரணம் இது திட்டமிட்டு மொழி இனப்பற்ற அழிச்சு சாதிப்பற்று மதப்பற்ற ஊட்டிடுச்சு இரண்டாவது மதி மயங்கி சிந்தனை இழந்து உடல் திறனற்று போகிற சாராயத்தை அரசு பொதுமைப்படுத்திருச்சு அதுக்கப்புறம் கணக்கில்லாத திரைக்கவர்ச்சி சகிக்க முடியாத திரைக்கவர்ச்சி கண்ணு வழியே காது வழிய போதை ஏற்ற திரைக்க மூழ்க வச்சிருச்சு இப்ப நீங்க பாருங்க இந்த திமுக ஆட்சிக்கு வருவது மாணவர் எழுச்சியில தான் மொழி தான் வருது மாணவர்களை இவங்க அவன் போச்சா போறான்னா மொழி மேல பற்றுல அந்த கிளர்ச்சியை வச்சு ஆட்சிக்கு வந்தது அதிகாரிக்கு அரியணைக்கு வந்தவண்ண மாணவர் அமைப்பு இருந்தா ஒருவேளை நம்ம ஆட்சியை ஏற்று போறோம்னான கட்டுப்படுத்த முடியாதுன்னு மாணவர் அமைப்புக்கு தடை புரிதுன்னு நினைக்கிறேன் கல்லூரியில அரசியல் பேசக்கூடாது பள்ளியில் அரசியல் பேசக்கூடாது ஆனா சினிமா பேசலாம் நான் சொல்றது புரியுதா அப்ப கல்லூரியில அரசியல் அரசியலை விட ஆகச்சிறந்த கல்வி உலகத்துல ஏதாவது உண்டா சொல்லு அரசியலை கற்பிக்காத கல்வி இல்லை கல்வி அரசியலை தாண்டி ஆகச்சிறந்த கல்வி இல்லை அதை விட்டு சினிமா பேசலாம் அரசியல்வாதி வரக்கூடாதுன்னு ஒன்னு கல்லூரி விழாவுக்கு நடிகர் நடிகை இயக்குனர் அங்க மேடையில எந்த எழுச்சிப்பா எதுவும் கிடையாது மொழி சார்ந்தோ நிலம் சார்ந்தோ வளம் சார்ந்தோ பண்பாடு சார்ந்தோ பாட்டு இருக்காது திரைப்பாட்டு அதுக்கு நடனம் அப்ப இது ஆயிருதுன்னா இந்த திரை கவர்ச்சி இதுதான் உலகத்தின் உச்சம் அப்படின்னா அது ஒரு மதமா மாறி வெரி உங்களுக்கு இறை வழிபாட்டை விமர்சித்த இந்த கட்சிகள் திரை வழிபாட்டை போற்றிடுச்சு கதாநாயகன் வழிபாடு கடவுள் வழிபாட்டை விட மேலானதுன்னு கட்டமைச்சிருச்சு அதனால என்ன ஆயிருது கண்ணு யாருன்னு தெரியல நடிகர் நாடானதுக்கு தயாரா இருக்கு அப்புறம் அப்ப எதை நோக்கி இந்த நாடு நகருது விழிப்புணர்வற்ற என் மக்கள் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது எளிய பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும் கடைசியா ஒரு சின்னம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் யாருமே தெரியாது இந்த மாதிரி பிள்ளைகளை தான் வேட்பாளராக இருந்தேன் உங்களுக்கு தெரியும் அதுல முப்பத்தாறு லட்சம் வாக்கை தேடி போட்டு என் பெட்டி என் வாக்கு மூணாவது வெட்டி நாலாவது வெட்டியில் இருந்தது அதுல தேடி போய் ஒரு ரூபா வாக்கு காசு காசுவாங்கல சாவி சொன்னாங்க மதம் சொன்னாங்க சாராயம் தந்தாங்க சாப்பாடு தந்தாங்க பணம் தந்தாங்க அதுல மான தமிழ் மக்கள் தேடி நல்ல ஆட்சி வரணும் நல்ல அரசியல் வரணும்னு விரும்பின மக்கள் இவ்வளவு வாக்கை கொடுத்து எங்களை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா மாத்திருக்காங்கன்னா மக்கள் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது மகத்தானவர்கள் போய் சேர்க்கணும் அதுக்கு ஒரு மயக்க இருக்கு திரை மயக்கம் இருக்கு அது எப்படின்னா நீங்க பாதரச விளக்குல இந்த முழு நிலவு வெளிச்சத்தை மறந்துருவா மக்கள்ங்கிறாங்க வாசனை திரவியத்துல வண்ண மலர்களின் வாசத்தை கவனிக்க மறந்துருவா மக்கள்ங்கிறாங்க இந்த மயக்கத்துல இருக்கிறாங்க இதை கொஞ்சம் சரி பண்ணுங்க எங்க அப்பா நம்மால் வர வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது நஞ்சில்லா உணவு இருந்தானா இயற்கை உணவு பேசினானா ஆர்கானிக் இருந்துச்சா மர செக் கிடைக்கும்னு எந்த கடையிலாவது இருந்துச்சா ஒரு மகன் வந்து ஒரு மறுமலர்ச்சி உண்டாக்குனா அது மாதிரி ஒரு மாறுதல் வரும் வரும் அது எப்ப லலின் என்ன சொல்றாரு இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழ முடியாதுங்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தாங்களே புரட்சி செய்வார்கள் அதுக்கு சான்று இலங்கை அதுக்கு சான்று பங்களாதேஷ் அதுக்கு சான்று நேபாள் இந்த சுத்தி நடந்தது எல்லா வீட்லயும் தீப்பற்றி எரிஞ்சிருச்சு என் வீடு எரியாதுன்னு நான் உறுதி தர முடியாது எரி எரி அந்த தீ தான் புரட்சி தீ கொஞ்சம் பொறுத்துருங்க நடக்கும் அதுக்குதான் நாங்க எல்லாரும் ஆள் கொடுத்து பண்றது இடத்துக்கு போறோம் இந்த தீ தீ இல்ல எங்க முன்னோர்கள் ஏற்றி வச்ச தீ அது இந்த பொதுக்குழு சிறப்பு அறிவிக்கையிலே இருக்குது நாங்க ஆட்சிக்கு வரும்போது நாங்க ஒரு ஒரு ஒன்னு சொல்ல விரும்புறோம் என் மக்கள்கிட்ட உங்களின் குறை கேட்க வந் வந்த பிள்ளைகள் நாங்கள் இல்ல அந்த குறையை தீர்க்க வந்த பிள்ளைகள் நாங்கள் நினைக்க பிறந்தது இல்ல நிரூபிக்க பிறந்த பிள்ளைகள் அதனால இந்த பிரச்சனை இந்த பிரச்சனைக்கு காரணம் இது இந்த பிரச்சனைக்கு தீர்வு இதுன்னு வச்சுதான் இதுவரை தேர்தலை சந்திக்கிறோம் நீங்க கவனிக்கல ஆனா இந்த வாட்டி நீங்க கவனிக்காம இருக்க முடியாது ஏன்னா இதுதான் பிரச்சனை இதுக்கு இதுதான் காரணம் இந்த வாரி இதுக்கு தீர்வுன்னு என்ன பண்ணுவேன்னா போட்டு காட்டுவேன் அப்போ நீ படமா பார்த்தா நீ படம் பார்த்து கெட்டு போயிட்டில நான் ஒரு படம் காட்டுறேன் பாருன்னு காட்டுவேன் இந்த வாட்டி அது வந்து கொஞ்சம் பொறுத்து இப்போ சொல்ல முடியாது பெரியார் யாருன்னு சொல்லிட்டு போட்டுருவோம் நீ கொஞ்சம் பொருங்க இல்லை பெரியாருங்கிறவர் அவர் தான் நீ நினைக்கிற பத்தியா அதுதான் தவறு அதை த தான் இப்போ மூணாம்தேதி கூட்டம் போட்டுருங்க உங்களுக்கு புரியுதா நீ என்னவோ அவர்தான் தான் பெரியார்னா நீங்க ராமசாமி ஐயா தான் பெரியார் என்கிட்ட நில்லு என் இனத்தின் முன்னோர் ஒவ்வொருவனும் பெரியார் என் பக்கவா புரியுதா உனக்கு இந்த உட்காந்துருக்கா பத்திலா யாருன்னு தெரியுமா முத்தமிழ் காவலர் என் தாத்தன் கியாப்பை விஸ்வநாதத்தோட பேத்தி காஞ்சிபுரத்துல போட்டிடுறான் நீ எந்த பேசுக்கு இது யாரு தெரியுமா என் மகன் என் இனக்காவலன் பிரபாகர வனக்காவலன் வேறு வீரப்பனுடைய மக சும்மா அது பண்ணிக்கிட்டு கூடாது எனக்கு இங்க பாரு என் மொழி காக்க இனம் காக்க என் எல்லை காக்க போராடி உயிர் நித்த ஒவ்வொருவனும் பெரியார் நீ வந்து பாரு நீ பெரியாரை போற்றுவோம் அது என்ன சொல்றது பெரியாரை பேணாத ஒழிகள் பெரியாரால் பேராய் இருமை தரும் யார் பெரியார் செயற்கரிய செய்வாற்றியர் சிறியர் செயற்கரிய செய்யாதார் இப்ப நீங்க சொல்றியாரு பார்த்து சொல்றீர்கள் பார்த்தீங்களா அவர் என்ன செயற்கரிய செய்திருக்கார் நீ மூணாம் தேதி வர காத்துரு அவர் அவரு அவர் எல்லாரையும் போற்றும் போட்டா நான் ஒரு தமிழ் தேசியனத்தின் பிள்ளை தமிழின் மகன் என் தாயை ஒழிக்கணும்ன்ற என்னடா தமிழ தமிழை மட்டும் படிக்காதரா ஆங்கிலத்தையும் படிச்சுக்கடா அது வெளிநாட்டுல போய் வேலை செய்ய தொடர்புக்கு சரியா வரும்டா தமிழை மட்டும் படிக்காத ஆங்கிலத்தையும் படிச்சுக்க இதுதான் எல்லாரும் பேசுனது அதுல என்ன இருக்கு தாய்ப்பால் பைத்தியங்களே உலகமே சொல்லுது தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா வருது தாய்ப்பால் குடிக்கணுங்கிறான் நீ தாய்ப்பாலே உங்களுக்கு புரியுதா தாய்மொழி கல்லாத என்ன இருக்குது தாய்மொழியில அது சனியே அது ஒரு காட்டுமராண்டி மொழினா நீ நீங்க தமிழ் தானே பேசுறீங்க தமிழர் தானே உங்க மொழி மிராண்டி மொழினா நீங்க யாரு அத பேசுற நீங்க யாரு நான் கேக்குறதுக்கு நீங்க யாரு காட்டுமிராண்டி இத உலகத்திற்கு அறிவியல் நாகரிகம் தொழில்நுட்பம் வேளாண்மை ஏய் உங்க திராவிட இயக்கத்தின் டூ பாயிண்ட் ஓ தலைவர் தானே பார்த்து வர்றாரு ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இரும்ப உருக்கிய தொழில்நுட்பம் வச்சிருக்கான் அந்த தமிழ் அப்ப அது அறிவியல் மொழி இல்லையா ஏ அரவர என்ன பிரிச்சுக்கிற நீ அதுல என்ன இருக்குன்னு கேட்கிறிய தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்கிறாரு இவர் கன்னடர் அப்ப அதுல இருக்கா இவர் தெலுங்குற அதுல இருக்கா இவர் மராட்டியர் அதுல இருக்கா இவர் குஜராத்தி அதுல இருக்கா இது மலையாளத்துல இருக்கா தமிழ்ல மட்டும்தான் இல்லையா என்ன இல்ல தமிழ் என்ன இல்ல தமிழ்ல உலக மொழிகளின் தாய் தமிழ் அப்ப இத்தனை உலக பேரறிஞரும் போற்றிய மொழி உலகத்தின் முதல் மொழி அதை அழினார் என் தாய்மொழி அழிக்க சொன்னவன அழிக்கிறதா மான தமிழன் ஒவ்வொரு மகன்கிடமே இருக்கணும் சும்மா வந்து அவரை போற்றணும் எதுக்கு போச்சணும் இதுக்கு போற்றணும்னு சொல்ல நான் போற்றிக்கிட்டு தான் இருந்தேன் பெரியாரும் போராடினார் அதை ஏற்கரும் எதிர்க்கலை பெரியார் தான் செஞ்சார் அதை ஏற்க எதிர்க்கணும் எல்லாமே பெரியார் தான் இப்ப ஒண்ணு இல்ல ஏற்காடு மலையில ஏறி போன இடத்துல என் பாட்டேன் என் மூதாதை கடையழு வள்ளலில் ஒருத்தன் அதிகமா நெடுமான் அஞ்சு பேர் இருந்துச்சு வளைவன் இருந்துச்சு அதை ஏன் மாத்தி நீ நீ வேறா பெரியாருன்னு வச்ச தந்தை பெரியார்னு நீ வச்ச அப்ப ஏன் அடையாளத்தை அழிச்சு அதிகமான விட இவர் பெரிய இவரா அவன் கொடை வள்ளல் இவன் தஞ்சை ரெண்டுல எதை நீ எதை எந்த எதுக்கு வைக்கிற பேர வைக்கிற நீ அடிச்சுட்டி அமைக்கிற அப்போ உன் அடையாளத்தை நிறுவன் நினைக்கிற நீங்க தியாகராய நகர்ல பயணம் செஞ்சிருக்கீங்களா தம்பி நீங்க செஞ்சிருக்கீங்களா செஞ்சிருக்கிய போத்திஸ் கைத்த மாதிரி ஒரு மேம்பாலம் இருக்கு இருக்கு அந்த மேம்பாலத்துக்கு பேர் என்ன அன்பழகன் யார் அந்த அன்பழகன் ஜே அன்பழகன் யாரு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் காசுல அவ்வளவு பெரிய மேம்பாலத்தை தலைநகர்ல ஒரு வணிக நகர்ல கட்டி ஜே அன்பழகன் அந்த வக்கிரிகளே இது யாருடைய அடையாளம் டாக்டர் சுப்பராயனா அத்திப்பாக்க வெங்கடாச்சல நாயக்கரா இல்ல ஜீவானந்தமா இல்ல சிங்காரவேளரா அயோத்தியாச பண்டித ரெட்டமலை சீனிவாச எம் சி ராஜாவா எந்த பெருமையும் எங்களுக்கு இல்லையா எதுக்கு நீ அவர் பேர் வைக்கிற எதுக்கு வைக்கிற நீ ஓ மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர்கள் மேம்பாலம் சாட்ட தானே சொல்லுங்க ஏன் அங்க சவுந்தர பாண்டியன் நாடாருன்னு நீ சொல்ல சாதிய ஒழிப்ப பாண்டி பஜார்னு வைக்கிற பாண்டி என்னது பஜார் என்ன மொழி அது பாண்டிய நாடார் பேர சொல்ற கூடாதா எங்க தாத்தன் சிங்காரவாளர் சிவானந்தர் பேரையை வைக்க கூடாதா கக்கன் பேரு காமராஜர் பேரு முத்துராமலித்தவர் பேரையை வைக்க கூடாதா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க செம்மல் வாவு சிதம்பரனார விட இந்த ஜெய அன்பழகம் பெரிய வரா வராதா சொல்லு வெறிவரமா வராதா அப்புறம் நீ மூணாம் தேதி வரை பொறுமையா நீ நீ பொதுக்குழு போறதுக்கு முன்னாடி கோவத்துக்கு தம்பி ஏ கவனியா நீங்க போன ஆண்டு தயாரிச்ச அறிக்கையில இருந்து இது என்ன இதெல்லாம் வந்து தம்பி நீ வர்ற நாட்ட ஆண்டவங்க எதிர்கட்சியா இருக்கிறவங்க தொகுதியா போய் இப்பதான் பிரச்சனைகளை கேட்டு அறிக்கை கொடுக்க போறோம்னா இந்த அறிக்கையை வச்சு தீ வச்சு கொடுத்தாமே என்ன பண்ணுவீங்க இந்த அறிக்கை போனாண்டு கொடுத்த அறிக்கைல இது என்ன மாறும் என்ன மாறும் என்ன அறிக்கை மக்களின் பிரச்சனை என்னன்னு தெரியாம எதுக்கு அதிகாரத்துல இருக்க ஒரு வெச்சு வெச்சு வேலை இதெல்லாம் ஒரு சடங்கு சடங்கு இதெல்லாம் ஒரு சடங்கு புரிதா சும்மா ஒரு மாலையை போடுறது மாலையை போட்டு ஜெயலலிதா அம்மா அதுல எம்ஜிஆர் இதுல அப்படி இதுல எல்லாரும் போட்டு சாமியை கும்பிடு எல்லாரும் கும்பிடுவோம் ஒரு வெற்று அறிக்கை வெற்று அறிக்கை நாங்க வந்து எலக்ஷன் அறிக்கை நீங்க ஆட்சியின் செயல்பாட்டு வரைவுன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டோம் அதை வாங்கி படிச்சு பாருங்க மக்கள் அரசு காம்ல இருக்கு இந்த வாட்டி மேலும் நிறைய பிரச்சனை கூடுதல் ஆயிட்டதுனால அதையும் சேர்த்து அதுக்கு தீர்வோட வெளியிடுறோம் அச்சாவும் கொடுக்குறோம் காணொலி அவலாவும் காட்டுறோம் உனக்கு மரம்னா தெரியாது மலைன்னா தெரியாது கடல்னா தெரியாது நீர்னா நந்திரியாது நிலைனா நிலம்னா மண்ணுன்னா தெரியாது கூட்டம் ஒண்ணு தெரியாதுனா ஓட்டுக்கு இருநூறு அதுதான் கணக்கு என்னம்மா அது இரநூறுவாவும் பீசுன்னு சொல்கல நமக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தான் இலக்கு நாங்க அவளை வெல்லுவோம் இவளை வெல்வோம்னு ஒரு உப்பிரிதா உங்களுக்கு அதுல எங்களுக்கு வந்து ஒரே இலக்கு இந்த நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றுவது தமிழன் அறம் சார்ந்த ஆட்சியை நிறுவுது உலகத்தின் தலை சிறந்த நாடாக மாற்றுவது நீ எப்படி என் முன்னோர்கள் கனவு வச்சுருக்கான் ஒரு கனவு வச்சுருக்கான் பகுத்து வகுத்து வச்சுட்டு போயிருக்கான் ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்த ஆட்சி செய்த மண் மரவர் கூப்பிட்டோம் நாங்க அந்த ஆட்சி முறையை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம் அது உங்களுக்கு வந்து அது தெளிவா நான் விளக்கி விளக்கி ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் பேசுவேன் இப்ப வந்து அது பேச நேரம் சொல்றாரு தம்பி சொல்றாரு நாங்க இலவசத்துல அதுல எனக்கு உடன்பாடு இல்ல இப்ப தம்பியே உங்களுக்கு சர்க்கார் படத்துல அந்த இலவசத்தை எதிர்த்து போராடி அது பிரச்சனையா ஆச்சு உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இலவசம்ங்கிறது வளர்ச்சி திட்டம் இல்லை அது வீழ்ச்சி ஒரு நாட்டில் எது சரியா சமமா இலவசமா இருந்திருக்கணும் அப்படின்னா அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் உலக உயிர்களின் உயிர் தேவையா இருக்கிற நீரும் பொதுமையா இருந்து எல்லாருக்கும் சமமா சரியா தரமா கொடுத்துருக்கணும் இது கட்டணம் இல்லாத இந்த கல்வி மருத்துவம் அது கொடுக்கணும் தான் அரசு இதுக்கெல்லாம் வரி எடுத்துக்குது அதை கொடுக்கணுங்கிறத மத்த எல்லாமே வந்து நீங்க இலவச மின்சாரம்னு நான் என்ன பண்ணுவேன்னா மின் கட்டணம் சுமை இல்லைன்னா அதை வந்து அந்த இரவு புறா விளக்க எரிய சொல்றது புரியுதா இந்த பொறுப்பற்ற தனம் தானா வரும் அப்ப ஒரு கட்டணம்னு ஒன்று இருந்தா நான் குறைஞ்சது ஏன் தேவையில்லாத தண்ட செலவு காசு காசு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு செலவழிக்கும் போது அதனால் அருமை தெரியும் கவிப்பரரசு வைரமுத்து சொல்றாரு தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைக்கிறதுனாலே இந்த மனுஷ பயில்களுக்கு அந்த மகத்துவம் தெரியல மதிக்க மாட்டேங்கிறாரு என் காலுக்கு கீழே மிதிபடுறதுனால இந்த பூமியின் அறிவு அருமை தெரியலைங்கிற அதனால நீங்கள் இலவசங்கிறது எதற்கு இருக்கணும்னு மிக்சி இலவசம் கிரைண்டர் இலவசம் இதெல்லாம் இலவசம்னா இது ஒரு ரொம்ப அடிப்படை தேவை இதை கொள்ள ஒவ்வொரு குடும்பத் தலைவனாலும் முடியும் அவனுக்கான அந்த அவனுக்கானவாய்ப்பான வேலை வாய்ப்பு அதை அமைத்து கொடுக்க நிரந்தர வருவாய்க்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது வளர்ச்சியை நோக்கிய பயணம் இப்ப நீங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி கிட்ட மகளிர் உரிமை தொகைக்கு இழக்கிறீங்க ஆனா செவிலியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தரப்படுத்தி இந்த ஆசிரியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி சம்பளம் கொடுத்துட்டா எவ்வளவு செலவாயிருங்க நினைக்கிறீங்க அப்போ உங்களுக்கு நோக்கம் அதுவல்ல அந்த நேரத்துல மக்களை ஏதாவது ஒரு ஒரு இனிப்பான செய்தியை சொல்லி இந்த கவர்ச்சி இந்த பணத்தை கொடுத்து ஏமாத்தி வாங்கிடணும்னு நினைக்கிறீங்க அதை நான் ஏற்கல தம்பி மோட்ரு பைக் கூட கொடுக்கட்டும் கார் கொடுக்கட்டும் வீட்டுக்கு ஒரு ஹெலிகாப்டர் கூட கொடுக்கட்டும் அந்த இடத்துக்கு நான் வரல என்னுடைய கனவு அது இல்லை அவனே தன் உழைப்புல காரு மோட்ரு பைக்கு வாங்கிக்கிற அளவுக்கு வேலை வாய்ப்பு வருவாய் பெருக்கத்தை உருவாக்கணுங்கிற கனவு தான் என்னோட என்ன பிரசவம் பார்த்தது எங்க அண்ணன் தான் தம்பி விஜய என்னையும் பிஜேபி தம்பி நான் யாருன்னு நீங்க என்ன தான் கேக்கணும் புரியுதா தமிழ் தேசியம் கொண்டிருந்தார் என்று நினைத்தேன் அப்படிங்கிற காலங்காலமா அவர் என்னை போலி தமிழ் தேசியவாதின்னு தான் பேசி இருந்தாங்க நாங்கள் கூட எங்களை போலி தமிழ் தேசியவாதிகள் என்று கூலி திராவிடர்கள் கூலி திரிகிறார்கள் பேசல விடுங்க தம்பி அவர் ஆர்எஸ்எஸ் பிஜேபி பிஜேபியா அவன் என்னை கிறிஸ்தவ இஸ்லாமிய கை கூலிம்பேன் கிறிஸ்தவ கை அவன் இந்துக்களுக்கு எதிரிம்ப நீ என்னை இந்து அந்த ஆர்எஸ்எஸ் கை கூலிம்பேன் ஆனா ஒரு வயலும் பத்து பைசா அது இல்லை இந்த பொதுக்குழு நடத்த காசு இல்லை திறன் இதில் திரட்டிக்கிட்டு இருக்கான் எவனால கூலியை கொடுத்துட்டு பேசு என்னப்பா கூலி கூலின்றது அதை விடுங்க அண்ணன் தானே பேசுறாரு பேசிட்டு போறாரு நல்லது நன்றி வணக்கம்